காசு கொடுத்தால் விதிகளை காற்றில் பறக்கவிட்டு யாருக்கு வேண்டுமானாலும் அரசு அதிகாரிகள் பட்டா போட்டு கொடுப்பார்களா என பாதிக்கப்பட்ட மக்கள் எழுப்பும் சுளீர் கேள்விக்கு யாராலும் பதில் சொல்ல முடியாது தான்.
ஏற்கனவே பட்டா கொடுத்து அதை பேர் திருத்தம் பண்ணல, மறுபடியும் பட்டா கொடுக்கலாமா?
இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது சார் நாங்களாம் இங்க இருந்து.
அது ஏற்கனவே கொடுத்ததை சீர்திருத்தம் பண்ணிட்டு தானே கொடுக்கணும். அப்ப யார் மேல தப்பு? அதிகாரி மேல தானே தப்பு.
Viluppuram மாவட்டம் திண்டிவனம் அடுத்த mailam காமராஜர் நகர் அருகே உள்ள இரண்டு ஏக்கர் தரிசு நிலத்தில் ஏழை மக்கள் பல ஆண்டுகளாக வசித்து வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு இருபத்தாறு பேருக்கு தலா இரண்டு சென்ட் என்ற வீதம் தமிழ்நாடு அரசு இலவச மனை வழங்கியுள்ளது. இதையடுத்து வழங்கப்பட்ட நிலத்தில் பயனாளிகள் வீடு கட்டி வாழ்ந்து வர இலவச மனை வழங்கப்பட்டவர்களுக்கு முறைப்படி பட்டா வழங்காததால் பதிவுத்துறையின் குறிப்பேட்டில் புறம்போக்கு நிலமாகவே நீடித்து வந்திருக்கிறது.
இந்த பேப்பர் செல்லுபடி ஆகாது, எடுத்துன்னு போயிட்டு கள்ள மடிக்கிறதுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு கிண்டலா கேலியா பேசுறாங்க.
இந்த கள்ள மடிக்கிறதுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துருங்க, இந்த பேப்பரை எடுத்துன்னு போங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க.
காலி இடமா இருந்து அவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட எல்லாருமே வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறவங்க இங்க வீடு கட்டி
இது எதுக்குமே புரோஜனப்படாது, சும்மா ஒரு கண் துடைப்புக்கு தான் எங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க, உங்களுக்கு பட்டா கொடுத்தனு.
இந்த நிலையில்தான் பயனாளி ஒருவர் தனது மகளின் திருமணத்திற்காக நிலத்தை அடமானம் வைக்கச் சென்ற போது பட்டா இருந்தால் மட்டுமே லோன் வழங்க முடியும் என வங்கி அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதையடுத்து பட்டா வாங்க பதிவுத்துறை அதிகாரிகளை நாடிய போதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த நிலத்துக்கான பட்டா mailam பகுதியைச் சேர்ந்த ஆண்டாள் குமார் என்பவரது பேரில் இருப்பது தெரிய வந்தது.
எங்களுக்கு யாருக்கும் ஜனத்துக்கு தெரியாத ஒரு பட்டா கொடுக்குறாருன்னா எப்படி பட்டா கொடுக்குறது?
சம்பந்தப்பட்டவங்க இது சம்பந்தமா இந்த ரிஜிஸ்டர் பண்ணவங்க
பேசுறவங்க எதிர வந்து பேசுங்க, ஒரு ஆளா பேச முடியும்?
இதுக்கு சம்பந்தமா எப்படி எடுக்கிறது?
காஞ்சிபுரம்
அதிகாரி எப்படி
சொல்லுங்க, உங்க குறைய சொல்லுங்க.
சென்னையில இருக்கிறவங்களுக்கு கூட ரிஜிஸ்டர் ஆயிருக்குது.
எடுக்கிறது? அதுதான் எங்களுக்கு தேவை.
இந்த இடம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை, மரக்காணம் இங்க இருக்கிறவங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்குது.
அதிகாரி இவர் எப்படி வந்து எடுக்கலாம்? பட்டா எடுக்க எடுக்கலாம், கொடுக்கலாம் அந்த இடத்துக்கெல்லாம் அவரு.
எப்படி
இதை அடுத்து பயனாளிகள் இருபத்தாறு பேரின் நில விவரங்களும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கப்பட்டதில் அனைவரது நிலங்களும் வெவ்வேறு பெயர்களில் கிரயம் செய்யப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அன்றைய பொழுது வேலை செய்தால்தான் ஒருவேளை உணவு என்ற நிலையில் வறுமையில் வாடும் ஏழை மக்களுக்கு அரசு சார்பில் வழங்கப்பட்ட நிலம் மோசடி செய்யப்பட்டிருப்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் முதல் முதல்வரின் தனிப்பிரிவு வரை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என வேதனை பகிர்கின்றனர் பாதிக்கப்பட்ட மக்கள்.
ஆர்ஐ, தாசில்தாரு எல்லாருமே வந்து பதில் சொல்லி ஆகணும்.
இவங்க கிடையாது, வெறும் பேப்பர் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எதுக்கு இவங்க பட்டா கொடுத்தவங்க எதுக்கு எதுக்கு பண்ணாங்க?
மயிலத்துக்கு எல்லாரும் வந்தே ஆகணும், வரணும், ரோட்ல வந்து நிக்கணும்.
அப்ப தலாலி மணிக்காரி அவங்க இவங்க ஆறாயிரம் எல்லாம் வந்து தானே எங்களுக்கு பட்டா கொடுத்தாங்க.
அவங்க அந்த அந்த டிபார்ட்மெண்ட்ல எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல கையெழுத்து போட்டாங்களோ அவங்கவுங்களும் எல்லாமே அந்த அந்த ஆளுங்க வரணும், வந்து எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
இப்படி பட்டா கொடுத்து எங்களை மோசடி பண்றதா இவங்க பட்டா கொடுத்து
இலவச மனைக்கான அரசு வழங்கிய அத்தாட்சி சான்றிதழை எடுத்துக்கொண்டு முறைப்படி பட்டா வழங்க கோரி பதிவுத்துறை அதிகாரிகளை நாடிய போதெல்லாம் வெவ்வேறு காரணங்களை கூறி அலை கழித்ததோடு போலி ஆவணங்கள் மூலம் ஏழைகளின் வயிற்றில் அடித்து அரங்கேற்றப்பட்ட இந்த மோசடிக்கு உடந்தையாக இருந்த பதிவுத்துறை அதிகாரிகளே பதில் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் பாதிக்கப்பட்ட இருபத்தாறு பேரும் தீக்குளிப்போம் என ஒத்த குரலில் முழங்கினர்.
இது நிறைய வந்துட்டோம்.
இதுவும் சர்வே நம்பர் ஏறல, சர்வே நம்பர் ஏறல, சர்வே நம்பர் ஏறலன்னு.
சர்வேல ஏறல, சர்வேல ஏறல, சர்வேல ஏறலன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? நாங்க என்ன பண்ணது? இப்ப போய் அவங்களுக்கு எப்படி ஏறிச்சு சர்வே இல்ல? ஆண்டாள் குமாருக்கு, ஆண்டாள் குமாருக்கு எப்படி ஏறிச்சு சர்வே இல்ல?
வாங்க, எல்லாருமே போலாம் வாங்க, போலாம், அவங்க கிட்ட போலாம் வாங்க. அந்த கையெழுத்து போட்டவங்க அதிகாரிங்க அத்தனை பேர் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்களோ அந்த அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் வரணும். வந்து எங்களுக்கு போயிருது அதுல என்ன அதுல கேள்வி குறிக்கோ பதில் சொல்லி ஆகணும். இல்லைன்னா நாங்க அத்தனை பேரும் ரோட்ல போயிட்டு தீ குளிப்போம். இது கண்டிப்பா நடக்கும்.
தற்கொலை கூட பண்ணிடுவோம் சார்.
மயிலத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இதுக்கு ஒண்ணும் சொல்லிக்கிறதுக்கு இல்ல.
வறுமையில் வாடிய போதும் அரசு வழங்கிய நிலத்துக்கு முறையான சொத்து வரி செலுத்தி ஏழை மக்கள் வாழ்ந்து வரும் நிலையில் சட்டத்தை நிலைநாட்ட வேண்டிய அரசு அதிகாரிகளே மோசடியில் ஈடுபட்டால் ஏழை மக்களுக்கு எது போக்கிடம் எனவும் ஆதங்கத்தை கொட்டினர்.
நாங்களா இருக்கப்பட்டவங்களா சார்?
புரியுதுங்களா? அது போல சூழ்நிலையில தான் நாங்க இருக்கிறோமா தவிர
இருக்கப்பட்டவங்களா நாங்க? வெளியே போய் நாங்க போய்
கிடையாது.
வீட்டு வேலை செஞ்சு வீட்டு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டாதான் எங்களுக்கு சாப்பாடு, இல்லைன்னா சாப்பாடு கிடையாது.
ஒரு வருமானம் ஒரு வீடு பார்த்து கலக்கிறது.
பச்சை கத்தா சாகணும்.
அரசு புறம்போக்கு நிலத்தை தனி நபருக்கு பட்டா போட்டு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு பல்வேறு விதிமுறைகள் உள்ளன. அது மட்டுமின்றி கிரயமாகும் நிலங்களை முறையான ஆய்வுக்கு உட்படுத்திய பின்பே பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற விதியும் உள்ளது. அரசு அதிகாரிகளின் பரிபூரண உதவியோடு அரங்கேறியிருக்கும் இந்த மோசடியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.